ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நேற்று எப்படி மும்பை இந்தியன்ஸ் கடைசி பந்தில் வந்து செம்மையான ஒரு வெற்றியை வந்து பதிவு பண்ணாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்கு பிறகு சென்னை சூப்பர் கிங்ஸ் இந்த மேட்சை செம்மையாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்போல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இந்த மேட்சை பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து களமிறங்கினாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த அணியை பொறுத்த வரைக்கும் யாரும் அந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ணல. இருந்தாலும் கூட அந்த அணி 151 ரன்கள் அடித்தாங்க. இதற்கு காரணம் யாருன்னா ஜோஸ் பட்லர் ஒரு 23 ரன்கள் அடிச்சிருந்தாரு. அதை தொடர்ந்து வந்து ஸ்டோக்ஸ் ஒரு 28 ரன்கள், கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரேயஸ் கோபால் வந்து ஒரு 19 ரன்கள் அடித்து இந்த ஒரு ஸ்கோரை வர வச்சிருந்தாரு. இதுல வந்து சூப்பரான விஷயம் என்னன்னாக்கா ரவீந்திர ஜடேஜா வந்து 2 விக்கெட்டுகளை எடுத்து IPL கெரியர்ல 100 விக்கெட்டுகளை பண்ணியிருந்தாரு. இது ஒரு சூப்பரான ஒரு சாதனையாகவும் பார்க்கப்பட்டது. இதற்கிடையில வந்து இந்த ரன்களை வந்து மிக எளிமையாக முடிச்சிருவாங்கன்னு பார்க்கப்பட்டது நிலையில மிகப்பெரிய ஒரு ஆபத்து, ஒரு ரன்கள் கூட எடுக்காம ஷேன் வாட்சன் அவர்கள் வந்து டெக் அவுட் ஆகிட்டு வெளியே போயிருந்தாரு. அதுக்கப்புறம் சுரேஷ் ரெய்னா அன்பார்ச்சுனேட்லி ஒரு ரன் அவுட், 5 ரன்கள்ல இருக்கும்போது சென்னை சூப்பர் கிங்ஸ் அவர் விக்கெட் ஆகிட்டு போயிட்டாரு. பாப் டூப்ளசஸ் 15 ரன்கள் சென்னை அணியோட ஸ்கோரா இருக்கும்போது அவர் வந்து விக்கெட் ஆகிட்டு வெளியேறியிருந்தாரு. எனவே இந்த மாதிரி விக்கெட்டுகள் வந்து பறிகொடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 24 ரன்களுக்கு 4 விக்கெட்டுகளை இழந்திருந்தாங்க. அந்த கட்டத்துல இருந்து அணியை சூப்பராக மீட்டாங்கன்னே சொல்ல முடியும் அம்பத்தி ராயுடும் மகேந்திர சிங் தோனியும். அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அம்பத்தி ராயுடு வந்து 57 ரன்கள் அடிச்சிருந்து ஸ்டோக்ஸோட பந்து வீச்சில் வந்து விக்கெட் ஆகிட்டு இருந்தாரு. கடைசி ஓவரை பொறுத்த வரைக்கும் எப்படியும் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் எளிதாக வெற்றி பெற்றோம்ன்ற மாதிரி பார்க்கப்பட்டதுல முதல் பந்தை வந்து 6 அடிச்சிருப்பாரு. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது வந்து ஒரு ரன்கள் போயிருக்கும். அதுக்கு அடுத்த பால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 ரன்கள் டோனி அடிச்சிருப்பாரு. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா டோனி போல்ட் ஆயிருப்பாரு. அப்புறமா வந்து செம்மையான ஒரு மேட்ச் இன்ட்ரெஸ்டிங் கூடிச்சுன்னே சொல்ல முடியும். ஏன்னா சேட்னர் வந்திருக்காரு, எப்படியும் இந்த பக்கமும் வந்து அடிச்சு இதை வின் பண்ணிடுவாங்களான்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு பதட்டம் வந்துச்சு. அந்த பால் பார்த்தீங்கன்னாக்கா நோ பால் கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு கிட்ட போய் வந்து ரொம்பவே போராட்டம் பண்ணாங்க. பட் இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னாக்கா நோ பால் கொடுக்கப்படலை. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா டோனிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். ஏன்னா டோனி உள்ளவே வந்து அம்பையர் கிட்ட எதிர்த்து பேசினாரு. ஏன்னாக்கா இந்த பக்கம் இருக்கிற அம்பையர் வந்து நோ பால் கொடுக்கலன்ற ஒரே காரணத்தினால கொடுக்கல. ஆனால் அது வீடியோவில் ரிப்ளேல பார்க்கும்போது கரெக்டான நோ பால் தான். பட் அதுக்காக தான் வந்து டோனி அவர்களும் உள்ளே வந்திருந்தாரு. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பெரிய பூதாகரமாக இருந்த போது ஒரு பால்களுக்கு 4 ரன்கள் இருக்கணும். அப்போ வந்து திருப்பியும் ஸ்டோக்ஸ் வந்து ஒய்டு போட்டார். அப்புறமா வந்து சாட்னர் அவர்கள் வந்து அந்த ஒரு பாலுக்கு ஒரு 6 அடிச்சு இந்த மேட்சை மாஸ் காட்டி முடிச்சிருப்பாருன்னு சொல்ல முடியும். ஒரு அற்புதமான ஒரு IPL மேட்ச்னே சொல்ல முடியும். ஒரு பதட்டமான ஒரு மேட்ச்ல இந்த IPL சீசன்ல ஒரு செமையான அணியா இருக்க சென்னை சூப்பர் கிங்ஸ் பினிஷ் பண்ணியிருக்கிறது ஒரு செமையான விஷயமா இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் சென்னையோட இன்னைக்கு பரபரப்பான வெற்றியை குறித்து உங்களுடைய கருத்துக்கள். டோனி களத்துல போய் செமையா பேசிட்டுலாம் இருந்தாரு. அதனால அவருக்கு ஏதாவது வந்து அடுத்த மேட்ச்ல வந்து விளையாடுறதுக்கான தடை வருமா? அதை பத்தி நான் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.